வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அறிவு உடல் சக்திகள் வீணாகிறதே என்னும் தலைப்பில் அமைந்த ஐந்தாவது கவிதை இன்று. நீதி நெறி நன்கு அறிந்த மனிதர் வாழ்வில் நெருக்கடி ஏன் வந்ததென்று கணக்கு பார்க்க, ஆதிநிலை இருப்பெடுத்தால் அதன் பின் வந்த அணுமுதலாய் அண்ட பிண்டம் அறிவு லாபம். ஜாதி மத தேச மொழி இன பேதங்கள் தனி உடைமை பற்று இந்த வகையின் மூலம் பாதிக்கு மேல் மனிதர் சக்தி வீணாய் பயனற்று போவதை நாம் தெரிந்து கொண்டோம். இதில் ஒரு முக்கியமான விஷயம், மனிதராக பிறந்தவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய வாழ்க்கை தத்துவங்கள் 5. மனோ தத்துவம், சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம். இந்த 5 வகையாலும் அறிவில் உயர்ந்து கொண்டே வருகின்ற இந்த மனிதர்கள் வாழ்வில் ஏன் துன்பம் வருகிறது என்று சிந்தனையாளர்கள் சிந்திக்கத் தொடங்கினார்கள். அப்படி சிந்திக்கத் தொடங்கிய பொழுது அவர்கள் பின்னோக்கி பார்க்கிறார்கள். அவர்கள் அறிவிற்கும் கற்பனைக்கும் எட்டிய வகையில் பின்னோக்கி பார்த்தால் முதல்ல ஒன்றும் இல்லை, சுத்த வெளிதான் இருந்தது. அந்த வெளி தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலினால் தன்னைத்தானே இறுக்கி நொறுங்கி இறைத்துகளானது. இறைத்துகள் இணைந்து அணுக்கள் உண்டாகி, அணுக்கள் இணைந்து பஞ்சபூதங்களாகி, பல பல கோடி கோடி அண்டங்கள் உருவாகி, அதில் ஒன்றான நம் பூமி பந்தில் ஓர் அறிவு முதல் இப்போ 6 அறிவு மனிதன் வரை வந்தாச்சு. இந்த 6வது அறிவு ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி பெற்று நம்ம இப்போ கம்ப்யூட்டர் காலம், இன்னும் இன்டர்நெட் என்று உயர்ந்து கொண்டே வருகிறோம். ஆக எப்பொழுதுமே இதெல்லாம் லாபம் தானே. ஒன்றுமே இல்லாத அந்த சுத்த வெளியிலேருந்து இப்போ கம்ப்யூட்டர் இன்டர்நெட் வரை வந்தது அனைத்தும் லாபம். அப்போ மனிதன் மகிழ்ச்சியாக தானே இருக்கணும். ஏன் துன்பப்படுகிறான் என்றால் இந்த அறிவின் மயக்கத்தினால் ஜாதி, மதம், தேசம், மொழி, இனம் என்று மனிதர்களை பிரித்து கொண்டோம். அது மட்டுமன்று தனி உடைமை பற்று, எல்லாம் எனக்குத்தான் அல்லது என் குழந்தைகளுக்கு, வழி வழியாக என் பேர குழந்தைகளுக்கு, இந்த பொருள் பற்று, இதுதான் மனிதர்களுக்கு துன்பம். அந்த நேரோ மைண்டட்னஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, குறுகிய இந்த அறிவு.
கற்பனை பேதங்கள். இதனால் மனிதர்களுடைய அறிவின் ஆற்றல், உடலின் ஆற்றல் அனைத்தும் பல வழிகளில் பயனற்று வீணாகி போவதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இதிலிருந்து மீண்டு வருவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.